வணக்கம். holland tamilan வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். புலம்பெயர்தலுக்கு எதிரான சட்ட முன்வரைவு தோல்வி, கலகலத்த ஜேர்மனி. பிரான்சில் 63% வீழ்ச்சியடைந்த tesla விற்பனை. மீண்டும் பரபரப்பாகும் france அரசியல். 12 பில்லியன் யூரோக்கள் இழப்பு. மனித மலத்தில் உள்ள நுண்ணுயிரிலிருந்து மருந்து, சுவிஸ் ஆய்வாளர்களின் கண்டுபிடிப்பு. பிரித்தானியாவில் சில செயற்கை நுண்ணறிவு செயலிகளுக்கு தடை, குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக புதிய சட்ட நடைமுறை. கடந்த புதன்கிழமை ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சி புலம்பெயர்தல் மற்றும் புகலிட விதிகளை கடுமையாக கட்டுப்படுத்துவது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் முன்மொழிகை ஒன்றை முன்வைத்தது. புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சியான AFD கட்சி அந்த முன்மொழிகைக்கு ஆதரவாக வாக்களிக்க german வரலாற்றில் முதன் முறையாக வலதுசாரி கட்சி ஒன்றின் உதவியுடன் முன்மொழிகை ஒன்று வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. புலம்பெயர்தலுக்கு எதிரான முன்மொழிகை நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றதால் வெளியே மக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டது. மக்கள் பேரணிகளில் இறங்கினார்கள். இந்நிலையில் புலம்பெயர்தல் தொடர்பிலான சட்டம் தொடர்பான முன்வரைவு ஒன்றை அதே CDU கட்சி கொண்டு வந்தது. முந்தைய முன்வரைவுக்கு ஆதரவாக AFD கட்சி வாக்களித்தது போலவே இந்த முன்வரைவுக்கும் ஆதரவளிக்க மற்ற கட்சியினரும் மக்களும் எங்கே இந்த முன்வரைவும் வெற்றி பெற்று விடுமோ என பதற்றமடைந்தார்கள். ஆனால் சிறிய வித்தியாசத்தில் முன்வரைவு தோல்வியடைந்து விட்டது. முன்வரைவுக்கு எதிராக 350 வாக்குகளும் முன்வரைவுக்கு ஆதரவாக 338 வாக்குகளும் கிடைக்க முன்வரைவு தோல்வி அடைந்து விட்டுள்ளது. அந்த முன்வரைவு தோல்வி அடைந்து விட்டதால் புலம்பெயர்தல் ஆதரவாளர்கள் மக்களிலும் அரசியல்வாதிகளிலும் சற்றே நிம்மதி அடைந்துள்ளார்கள். ஐரோப்பாவின் இரண்டாவது பெரிய மின்சார வாகன சந்தையான பிரான்சில் டெஸ்லாவின் விற்பனை 63% வீழ்ச்சி கண்டுள்ளது. france ஆட்டோமொபைல் தொழில் அமைப்பின் தரவுகளின்படி tesla 2024 ஜனவரியில் 3118 கார்கள் பதிவு செய்த நிலையில் 2025 ஜனவரியில் 1141 கார்கள் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக மொத்த கார் விற்பனை 6.2% குறைவடைந்ததுடன் மின்சார வாகனங்களின் விற்பனை 0.5% குறைந்துள்ளது. tesla தலைமை நிர்வாக அதிகாரி elon musk சமீபத்தில் ஐரோப்பிய அரசியலில் அதிகமாக ஈடுபட்டுள்ளார். குறிப்பாக ஜெர்மனியின் வலதுசாரி கட்சியான AFDக்கு ஆதரவு அளித்ததோடு பிரித்தானிய பிரதமருக்கும் எதிராக கருத்து தெரிவித்துள்ளார். இதனால் டெஸ்லாவின் விற்பனை மீது பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என நம்பப்பட்டுள்ளது.
நிதிநிலை அறிக்கை தாமதத்தால் ஏற்கனவே பிரான்சுக்கு 12 பில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ள நிலையில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வதில் மீண்டும் பிரச்சனை உருவாகியுள்ளது. france ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்ததிலிருந்து france அரசியலில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. ஒரே ஆண்டில் 4 பிரதமர்களை தேர்வு செய்யும் நிலையும் உருவாகியுள்ளது. இந்நிலையில் நான்காவதாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள வெய்ரோ பதவிக்கும் சிக்கல் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முந்தைய பிரதமர் சிறப்பு அரசியல் சாசன அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தார். அதுவே அவர் பதவி இழக்க காரணமாக அமைந்தது. இந்நிலையில் புதிய பிரதமரான வெய்ரோவும் சிறப்பு அரசியல் சாசன அதிகாரத்தை பயன்படுத்தி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளார். அவர் அப்படி சிறப்பு அரசியல் சாசன அதிகாரத்தை பயன்படுத்தி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் பட்சத்தில் அவர் மீதும் எதிர்க்கட்சியினர் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவார்கள். அதில் அவர் தோல்வியடைந்தால் அவரது அரசும் கவிழும் அபாயம் உள்ளது. நிதிநிலை அறிக்கை நிறைவேறாததால் ஏற்கனவே பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்பட்டு சுமார் 12 பில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக france அரசு தெரிவித்துள்ளது. இம்முறையும் நிதிநிலை அறிக்கை நிறைவேறவில்லை என்றால் அதனால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேலும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் மருத்துவமனை ஒன்று மனித மலத்திலுள்ள நுண்ணுயிரிலிருந்து மருந்து தயாரிக்க அதிகாரப்பூர்வமாக அனுமதி பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்தில் லாசன் நகரில் கடுமையான குடல் பாதிப்புடையவர்களுக்கு மனித மலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட நுண்ணுயிரிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் வாட் பல்கலை மருத்துவமனை மனித மலத்தில் உள்ள நுண்ணுயிரிலிருந்து மருந்து தயாரிக்க அதிகாரப்பூர்வமாக அனுமதி பெற்றுள்ளது. வெறுமனே நுண்ணுயிர் கொல்லிகள் மூலம் அளிக்கப்படும் சிகிச்சையை விட இந்த மனித மலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட நுண்ணுயிரிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் மூலம் அளிக்கப்படும் சிகிச்சை 95% பலனை கொடுப்பதாக வாட் பல்கலை மருத்துவமனை தெரிவித்துள்ளது. குழந்தை துஷ்பிரயோக படங்களை உருவாக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை தடை செய்யும் புதிய சட்டத்தை பிரித்தானிய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. பிரித்தானிய அரசு செயற்கை தொழில்நுட்பம் மூலம் குழந்தை துஷ்பிரயோக படங்களை உருவாக்குவதை தடை செய்யும் புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த வகையில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் முதல் நாடாக பிரித்தானியா இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்டர்நெட் வாட்ச் ஃபவுண்டேஷன் அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டில் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட குழந்தை துஷ்பிரயோக படங்கள் 5 மடங்கு அதிகரித்துள்ளன.
இது மனிதவியலுக்கும் சமூக நலத்துக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு மூலம் குழந்தை துஷ்பிரயோக படங்களை உருவாக்குவது, பகிர்வது, வைத்திருப்பது அனைத்தும் குற்றமாகும். குழந்தை துஷ்பிரயோக படங்களை பகிரும் இணையதளங்களையும் முடக்க புதிய அதிகாரங்களை அரசு பெற உள்ளது. பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சர் இணையவழி துஷ்பிரயோகம் நேரடி வாழ்க்கையில் குழந்தைகளை பாதிக்க வழிவகுக்கின்றது, இதை உடனடியாக கட்டுப்படுத்துவது அவசியம் எனவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.